வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். பாரதிர் முழக்கம் பாரதி, பாரதிர் முழக்கம் பாரதி. பாட்டினில் புதுமை சேர்த்தான் பழகிடும் சந்தம் கூட்டி, கூட்டினுள் அடைத்த பெண்ணை குவலயம் காணச் செய்தான். ஏட்டினில் மட்டுமல்ல எழுச்சியை களத்தில் காட்டி, தீட்டிய அறிவின் கூர்மை திசையெல்லாம் தாக்கச் செய்தான். தீட்டிய அறிவின் கூர்மை திசையெல்லாம் தாக்கச் செய்தான். பாரதி என்னும் போதே பாரதிர் முழக்கம் கேட்கும். பாரதி என்னும் போதே பாரதிர் முழக்கம் கேட்கும். ஈரமாம் நெஞ்சுக்குள்ளே இரும்பென வலிமை கொண்டான். ஈரமாம் நெஞ்சுக்குள்ளே இரும்பென வலிமை கொண்டான். சாரமாய் உரிமை வேட்கை சக்தியாய் ஊட்டிவிட்டான். வீரமாய் ஒலித்த தீரம் வெற்றியின் பறையின் ஆட்டம், வெற்றியின் பறையின் ஆட்டம். விடுதலை அடையும் முன்னே வெற்றியாய் களிப்பில் ஆடி, விடுதலை அடையும் முன்னே வெற்றியாய் களிப்பில் ஆடி, மிடுக்குடன் நடந்த பாங்கு மேதினி வியக்கும் என்றும். அவன் மிடுக்குடன் நடந்த பாங்கு மேதினி வியக்கும் என்றும். அடுக்களை கண்ட பெண்கள் ஆளுமை பெற்றார் இன்று. ஒடுக்கிய சூழல் மாறி உதித்ததே விடியல் எங்கும். ஒடுக்கிய சூழல் மாறி உதித்ததே விடியல் எங்கும். பாரதிர் முழக்கம் பாரதி. நன்றி, வணக்கம்.